K S T YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. நம்ம சேனலில் டாப் குவாலிட்டியில் பெரிய சைஸில் மூன்று jersey சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குது. மூன்றுமே நல்ல தரமான மாடுங்க. மூன்றுமே அதிக கறவை திறன் வாய்ந்த மாடுகள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. மூன்று மாடுகளோட கலரை பொறுத்தவரையிலையும் செவலை மர, சந்தன பிள்ளை, செவலை எல்லாமே அடிச்சுக்க முடியாத கலருங்க. ரொம்ப ரேர் கலரும் கூட. மாடு ஒவ்வொன்றுமே நல்லா தரமான மாடுகளாக இருக்குது. இந்த மூன்று மாடுகளும் எங்கே இருக்குது, கறவை திறன் எவ்வளோ, விலை எல்லாமே நான் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த செவலை மர மாடு பார்த்தீங்க, வீடியோவில் நீங்களே பாருங்கள். நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. மாடு வந்து இரண்டாம் மீத்து தாங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் ஒரு ஐந்து நாட்கள் எடுத்துக்கும் கண்ணு போடுறதுக்கு. இன்னும் ஒரு ஐந்து நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்தளவு ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நல்ல சைனிங்கான மாடு, ரொம்ப ரேர் கலரும் கூட. மாட்டுக்கு சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல பண்ணை யூசாளர்கள்லாம் தாராளம் இந்த மாடை சூஸ் பண்ணலாங்க. ஏன்னா லாபங்கள் ஈட்டக்கூடிய மாடு. தாராளமாக நெருக்கி வச்சு கறவையை வச்சாலும் கூட ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வச்சா கூட மாதத்துக்கு ஆறுநூறு லிட்டரு வருதுங்க. ஒவ்வொரு மாடுமே தாராளமாக அந்த அளவுக்கு கறவை எதிர்பார்க்கக்கூடிய, ஏன்னா உங்களோட தீவன முறைகள் அந்த அளவுக்கு இருக்கும். நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த செவலை அதோட இதை அடிச்சுக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல பெரிய சைஸ் மாடுங்க. இதுவும் இரண்டாம் ஈத்து அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. பல் வந்து கடைப்பல். இன்னைக்கு காலையில் தாங்க இந்த மாடு கன்று ஈன்றுக்குதுங்க. என்ன கன்றுன்னா கிடாரி கன்று ஈன்றுக்குதுங்க. மாடு வந்து கிடாரி கன்று ஈன்றுக்குது. நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்ல பெருவெட்டான மாடுங்க. இந்த மூன்று மாடுகளோட எஸ்என்எஸ் பேக்டும் நல்லா தரமாக இருக்கும். நாலஞ்சு பர்சன்டேஜ் வரும். எஸ்என்எஸ் பேக் தரமாக இருக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. இந்த மாடு எப்படி நல்லா ஜம்முன்னு யானை மாதிரி இருக்குது பாருங்க. நல்லா பெருவெட்டான மாடு. சுழி தவறலாம் எதுவும் இல்லை. கண்ணுக்கும் சுழி இல்லை, மாட்டுக்கும் சுழி இல்லை அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. ரத்த சவலன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு அருமையான மாடு. ரெண்டாயிரத்துல மாடு எவ்வளோ உடஞ்சி நல்லா ஜம்முன்னு இருக்கு பாருங்க. கறவையை பொறுத்தவரையிலும் தாராளமாக இருபது லிட்டரு கேரண்டி தரலாங்க. அந்த அளவுக்கு இந்த மாடெலாம் இருபது லிட்டரு கறவை கறந்த மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. இந்த மாடுகளாக இருக்கக்கூடிய இடம் ஒன்று பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அங்கே இருக்குது. கள்ளக்குறிச்சியில் இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடு பூரா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன். தமிழ்நாடோ கேரளாவோ எந்த பக்கம் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதா இல்லைன்னா கூட அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நம்ம மூன்றாவது பார்க்கக்கூடிய இந்த மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. நல்ல டாப் குவாலிட்டியான மாடு. சந்தன பிள்ளை மடிசிட்டு பாருங்க. இதுக்கு நல்லா பயங்கரமாக எடுக்கக்கூடிய மாடு. இதுக்கு நல்ல கறவை திறன் வாய்ந்த மாடுகள். சொல்லி அடிக்கலாம் அந்த மாட்டுக்கெல்லாம் கறவை அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புலாம் சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஐந்து நாட்களுக்குள்ள கன்று ஈன்றும், சுழி தவறலாம் எதுவும் இல்லை அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. காம்பு வளமெல்லாம் பாருங்கள், எவ்வளோ நீள நீளமாக நல்லா மிஷின் கறவைக்கு ஏற்ற மாதிரி இருக்குதுங்க. மாடு நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். நல்லா சைனிங்கான மாடு. தேவைப்படுற நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட்டோட பண்ணி கொடுத்துட சொல்லியிருக்காங்க. விலையை பொறுத்தவரையும் நேரில் வாங்க, இல்லைன்னா கான்டாக்ட் பண்ணுங்க தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நீங்கள் கான்டாக்ட்.